பொது மருத்துவ முகாமுக்கு வருகை தந்திருக்கும் ஓசூர் மா மாமன்ற உறுப்பினர் மற்றும் வந்துட்டு மாவட்ட மாவ மாவட்ட இணைச் செயலாளர் மற்றும் சுகாதாரத்துறை குழு தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் எஸ் மாதேஷ் அவர்களுக்கு இந்த ஓசூர் கேலக்சி அரிமா சங்கத்தின் சார்பாகவும் ஓசூர் முனீஸ்வரர் நகர நகர்மன்ற நகர நகர மகர ஊர் மக்கள் சார்பாகவும் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
வாங்க மகேஷ்.
மேலவை பிரதிநிதி பிரகாஷ் அவர்களுக்கு குடியிருப்பு தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி மகிழப்படும் தருணம்.
அடுத்து குடியிருப்பு சங்க செயலாளர் ரவி.
அடுத்தபடியாக இவருக்கு குடியிருப்பு சங்க செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரவி அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் தருணம்.
பாபா தாமரை
மரியாதை செலுத்தும் தருணம். தாமரை அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் தருணம்.
கிஷோர்.
கிஷோர் கிஷோர் அவர்கள்
சாரதி.
மரியாதை தருணம்.
சாரதி.
இந்த முகாமை
சாரதி. சாரதி.
சாரதி அவர்களுக்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சாரதி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இந்த மரியாதை செலுத்தும் தருணம்.
வா தாமரை.
அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செலுத்தி மகிழும் தருணம். மரியாதைக்குரிய தாமோதரன் அவர்களுக்கு தாமோதரன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் தருணம்.
தாமோதரன் அவர் அவர் கூப்பிடுங்க.
அப்போலோ
அதுலேயே வரும், ஃபோட்டோ வரும், அதுலேயே வரும்.
இவ்வளவு நேரம் பார்க்கலையா?
வீடியோ வந்துச்சு என்னன்னு தெரியலப்பா. நீங்கள் அப்படியே கொடுத்துட்டு போயிருந்தேன்னா அதிலே கொடுத்துட்டு வந்து நான் என்ன
ட்ரைனிங் கொடுங்க. ட்ரைனிங்
அதுலேயே.
சிறப்பாக ஏற்பாடு.
மகன் திருமகன். எங்க வந்துக்காரா? கூப்பிடு கூப்பிடு.
ஓசூர் மாமன்றத்தின் சுகாதாரத்துறை தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் என் எஸ் மாதேஷ் அவர்கள் இந்த முகாமிற்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்து எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி கௌரவப்படுத்தி இந்த முகாமை துவங்கி வைத்து தலைமையேற்று வருகை தந்திருக்கும் உங்களின் சா மாதேஷ் அவர்களுக்கு உங்களின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த சிறப்புரையாற்ற வருகிறார் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் எஸ் மாதேஷ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓசூர் முனீஸ்வர் நகர்ல இன்றைக்கு உலக இருதய தின முன்னிட்டு கேலக்ஸி லயன்ஸ் லயன்ஸ் கிளப் சார்பாகவும் ட்ரைலோஜிக் ஃபார்மசி மருந்தகத்தினுடைய சார்பாகவும் இரு மற்றும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் இணைந்து மிக சிறப்பான முறையில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமுக்கு வருகை தந்திருக்கின்ற லயன்ஸ் கிளப்புடைய தலைவர் அவர் அவர் தலைவர் அப்படி நீங்க
முன்னாள் மாத்தி மாத்தி இருக்கு, அவங்க சொல்லு.
சரி, முன்னாள் தலைவர் சண்முகம் அவர்களையும் இன்றைய தலைவர் வேலாயுதம் மற்றும் இந்த குடியிருப்பு சங்கத்துடைய தலைவர் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய பிரகாஷனர், ரகேன், கிஷோர், சாரதி, தாமரை,
பிரகாஷ்,
தாமோதரன், திருமகன் இங்கே சிறப்பான முறையில் அனைவரும் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். அனைவருக்கும் முதல்ல ஃபர்ஸ்ட் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு வந்து இந்த விடுமுறை நாளை பயன்படுத்தி இந்த பகுதி மக்கள் வந்து அவங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்திற்கான நல்லது ஒரு தருணம் இது. இன்னைக்கு உலக இருதய தின மற்றும் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பரிசோதனை பண்ணி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்காங்க. முதல்ல இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில என்னுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற முகாம்கள் வந்து லயன்ஸ் கிளப் சார்பாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பகுதியிலும் நடந்துட்டு இருக்கு. இதனை இது இப்படி நடத்துறதுனால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது. பல்வேறு பணியின் சுமையின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக பொதுமக்கள் வந்து அவங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்ட பின்புதான் மருத்துவரை போய் அணுக முடியுது, மருத்துவமனைக்கு போக முடியுது. ஆனால் வருமுன் காப்போம் என்ற முறையில் இன்றைக்கு அரசு பல்வேறு முகாம்களை நடத்திட்டு இருக்கு. அரசு மட்டுமே இது போன்ற பணிகளை செஞ்சால் அது வெற்றி ஆகாது, எல்லாருக்கும் போய் ரீச் ஆகாது. எனவே இது போன்ற தனியார் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், லயன்ஸ் போன்ற தொண்டு நிறுவனங்களும் இந்த பணிகளை வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. எனவே அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் வணக்கங்களை சொல்லி இந்த முகாமில் இந்த பகுதியை சேர்ந்த அத்தனை பேரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு கருத்துக்களை சொல்லி நம்மளது குடும்பத்திற்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னாக்கா நம்மளோட ஆரோக்கியம் தான். நம்ம ஹெல்த்தியா இருந்தாதான் வந்துட்டு நம்ம குடும்பத்தை கவனிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்லதொரு கருத்தை வந்துட்டு வலியுறுத்தி இதை வந்து சொல்றதுக்கு முழு உரிமையும் இருக்கு.
வாங்க வாங்க.
ஏன்னா இந்த மாமன்றது போற்றுதலுக்கும் பொறிக்கூடிய மாமன்ற உறுப்பினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகாதாரத்துறையை வந்துட்டு அவங்க கைவசம் வச்சிருக்காங்க. நிறைய கேம்பு வந்துட்டு ஒரு பம்பரம் போல சுத்தி வந்துட்டு முழு மூச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மக்களோட பணி தான் வந்துட்டு அஹ், வந்து முத- முதலான பணி அப்படிங்கிறத முன்னிறுத்தி ஒவ்வொரு நாளும் மக்களோட தொடர்பு கொண்டு இந்த பகுதியோட சுத்தி சுத்தி வர்ற இந்த அஹ், போற்றுதலுக்கும் பொரி ம், பெருமைக்கு உரிய மா மாமன்ற உறுப்பினர் என் எஸ் மாதேஷ் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அஹ், அஹ், உங்களோடு நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறத இந்த தருணத்துல அஹ், அந்த வாக்குறுதியை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அவருக்கு சிறப்பு செஞ்சு.